வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் வெளிவர ஊடகமாய் திகழும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் பேராதரவு தந்து வருகின்ற ரசிகப் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். என் கதை ஒரு வகை கற்பனை சூழல் உடையது என்றாலும் ஏதோ ஒன்றை விளக்கி காட்டுவதற்காகவே. வாருங்கள், இன்றைய சிந்தனை கருவாம் கண்டுபிடி என்பதாகும். வாருங்கள், கண்டுபிடிக்கலாம். கதைக்குள் செல்வோம். தென்குரங்காடு துறையில் ஒரு வீட்டில் அதிகாலை வேளையிலேயே அர்ச்சனை என்னும் பிரச்சனைகள் ஆரம்பமாகிவிட்டது. மனைவி ரங்கம்மாளின் ராஜமாதா தர்பாராட்டம் தொடங்கிவிட்டது. ஒரே சலசலப்பு. பாத்திரங்களை எத்திவிட்டு தன் கோபத்தை வெளிப்படுத்துவது. பின் நான் சொன்ன இந்த வீட்டில் கேட்க நாதி ஏது, எல்லாம் என் தலைவிதி. கட்டிக்கிட்டதாவது ஒரு எட்டு வந்து நான் புலம்புறதை என்னன்னு கேட்குதா? இல்லவே இல்லை. இரவில் தூக்கம் வராமல் கூட 4 நாளாக புலம்பிக்கிட்டே இருக்கேன். எது வந்து எட்டி பார்க்குது? நடக்க வேண்டியதற்கு நியாயம் கேட்டால் கோபப்படுகின்ற எனக்கு இவங்களெல்லாம் சேர்ந்து வைக்கிற பேர் அப்பப்பா ராஜமாதாவா நான் தர்பாராட்டம் ஆடுகிறேனா? என்ன செய்கிறது, எல்லாம் என் நேரம். மேலும் என் நிறத்தையும் மூக்கையும் பார்த்து என் மகள் ஆண்டாளோ எல்லாருக்கும் மேலே ஒரு படி போய் எனக்கு அவள் வச்ச பேர் இருக்கே, அதுதான் வெக்கமாகவும் இருக்குது, பச்சை கிளியாம். இதெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆனால் எல்லாரும் என் கோபத்தை மட்டும்தான் பார்க்குறாங்க. ஆனால் அமைதியாக சாதுவாக இருக்கிறவங்களையெல்லாம் மதிக்கிறாங்க. வெளுத்ததெல்லாம் பாலுங்கிறாங்க. நம்புகிற இந்த உலகத்தை என்னன்னு சொல்கிறது? பட்டால்தான் புத்தி வரும். காலாகாலத்தில் நடக்க வேண்டியதை நடத்தினாத்தானே வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்லது. இவர்கள் தயங்குவதன் காரணம்தான் என்ன? அவர்களால் ஒன்றை செய்ய முடியவில்லையா, இயலவில்லையா, ஏன் அலட்சியத்தாலா, தாங்கள் நினைப்பதெல்லாம் சரிங்கிற அவசர புத்தியாலா? ஒன்றும் புரியலையே. இப்பெல்லாம் நல்லது கெட்டது யார் உணர்ந்து பார்த்து முடிவு எடுக்கிறாங்க என்றெல்லாம் புலம்பிக் கொண்டிருந்த ராஜமாதாவாம் பச்சைக்கிளி என்கின்ற ரங்கம்மாளை அவள் கணவர் மேகநாதன் அணுகி, உனக்கு என்னத்தான் பிரச்சனைடி, ஒரே அர்ச்சனையாக இருக்க, காலங்காலத்தா தாங்களடி, யாரை இப்படி வறுத்து எடுக்கிற, ரொம்ப யோசிக்காதடி, மூளை உருகி மூக்கால வந்துட போகிறதடி என்று ராஜமாதாவை சமாதானப்படுத்தினார். உடனே ராஜமாதா பொங்கி எழுந்து, அம்மாடியோ இப்போவாவது ஐயாவுக்கு நான் புலம்புறதை கேட்கணும்னு தோணுச்சே, யோசனை வந்துச்சே என்றவள், இதோ பாருங்க, வருடம் ஓடிக்கிட்டே இருக்கு, பருவத்தில் பயிர் செய்ய வேண்டாமா? நீங்கள் யோசிக்க வேண்டாமா? நம் பிள்ளைகள் என்ன வாயில் விரலை வச்சு சப்பு கொட்டுற பாப்பாக்களா? 4 கழுத வயசாயிடுச்சுங்க. எல்லாருக்கும் சின்னவன் இருக்கானே, அப்பப்பா அவன் ஒரு உம்மனா மூஞ்சி, எப்போ வாயை திறப்பான் என்று எதிர்பார்த்து நாம் காத்துக்கிட்டே கிடக்கணும். எப்போ பாரு புத்தர் போலவே மௌனமாக இருக்கான். அவனது மேகமூட்டம் எப்போ கலைந்து மழை பெய்யும் என்று எதிர்பார்த்து காத்திருப்பது போல இவன் பேசுவதை கேட்பது கூட அரிதாகிவிட்டதுங்க. இவன் உண்மையிலேயே ஒரு மௌனசாமியா? ஒன்றுமே புரியவில்லையே. கார்ப்பரேஷன் பைப்பில் கூட பாருங்க, தண்ணீர் லேட்டாக வருவது போல் எப்போவாவது ஒரு முறை வாயை திறந்து என்று சிரித்து பேசுகிறான். அடுத்து சின்னவன் இருக்கானே, அம்மம்மா கேட்கவே வேண்டாம், பாலுவான், பாலுன்னு பேர் வச்சேன் பாருங்க, சரியான வாலு. அந்த சின்னவன் பாலு இன்னும் பாலகனாகவே இருக்கான், அடம்பிடிக்கின்றான். அவன் வேலை செய்கிற அலுவலகத்திலையும் இப்படித்தான் இருக்கிறானா வளர்ந்த பின்பும் என்று யோசிக்க வேண்டியிருக்கு. அவனை பார்க்கறதுக்கு குழந்தையாக தான் எனக்கு தெரிகிறான். ஒன்றுமே புரியலையே. இவனை பற்றியும் உங்களுக்கு சிறிதாவது அக்கறை இருக்கா? இவெல்லாம் நம்மாத்து பிள்ளைதான், மனுஷாலே நினப்பிருக்கோ என்று கிண்டலாக கேட்டாள் என்று கடுகடுத்தவளின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. பின் அவள் வேகம் தணிந்தவுடன் மேகநாதன், எல்லாம் புரியுதடி வாயாடி, நான் கேட்டா இங்கே பாருடி, நான் கேட்டா அக்கா ஆண்டாளுக்கு முதல்ல கல்யாணம் ஆகட்டுங்கிறானுங்க. ஆண்டாளை கேட்டால் அவளே உன்னை விட அதிகமாக குரல் கொடுத்து என் வாயை அடைக்கிறாடி, எல்லாம் எப்ப எப்படி என்பது எனக்கு தெரியும் என்பது போல முறைக்கிறாடி, நான் என்ன பண்ணுறது, எடுத்தெறிந்து வேற பேசுகிறார். அவளையெல்லாம் போய் வக்கீல் வேலைக்கு வேற படித்து வச்சோம் பாரு ஈஸ்வரா, அதுதான் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. அவள் வாயை திறந்தால் ஒரே லா பாயிண்ட் தான், பேச்சு தான். யார் சமாளிக்கிறது? எவன் கட்டின்டா போகிறானோ, படாத பாடு போடுறான். யோகேஸ்வரா நீ தான் காப்பாற்றணும் அவனை, அந்த ஆம்படையான. எல்லாம் உன்னால் தாண்டி அத்துப்படியாகும். இப்போது நான் மூவரிடமும் மாட்டிக்கொண்டு உன்னிடமும் மாட்டிக்கொண்டு தவியாக தவிக்கிறேண்டி. எனது மேமனிய வேலை இருக்குப்பாரு, அது படாத பாடுபடுத்துது. இவங்க ஞாபகத்தாலேயே சரியாக அந்த மேமனிய வேலையும் கவனிக்க முடியலடி. வேலையாகும் சரியாக கவனிக்க முடியாதால் அப்படியே தேங்கி கிடக்கு. எனக்கு கெட்ட பேர் வேற வருதுடி. நானாவது உனக்கு வீட்டு வேலைகளை உதவுகிறேனேடி. என்ன என்ன எனக்கு உதரவேலா? வெளில சொல்லாதீங்கோ, எருவு மாடு திருப்பி சாணி போட போகிறது. சரி, அது கிடக்கட்டும், நம் விஷயத்தை விடு. எல்லாம் நேரம் வந்தால் எதுவும் நிற்காதடி, நீ கவலைப்படாதடி என்ற உரையாடல்களுடன் அன்றைய பொழுதும் ஓடிப்போயிற்று பலவித அர்ச்சனை பூக்களுடன். லாயர் ஆண்டாளோ தன் தம்பி பாலுவைப் போல அடக்கமானவனாக, கோபப்படாத குணம் உடையவனாக, பொன்மனச்செம்மல் போன்ற தோற்றம் உடையவனாக, நல்ல வேலையில் உள்ள ஆடவனை எதிர்பார்த்து காத்திருந்தாள். மாப்பிள்ளை வீட்டார் தான் பெண் பார்க்க வருவது உலக வழக்கம். ஆனால் இவர்கள் வீட்டில் மாப்பிள்ளை ஒருவர் உள்ளார் என்று தரகர் வழி இவர்கள் கேள்விப்பட்டால் கூட உடனே பெற்றோர்களுடன் ஆண்டாளும் சேர்ந்து கொண்டு மாப்பிள்ளையையும் அவர் வீட்டையும் நோட்டமிட தானும் நேரில் சென்று வருவதும் வழக்கமாயிற்று. அவ்வாறு பலமுறை மாப்பிள்ளை தேடலுக்கு சென்றவள் மாப்பிள்ளை வீட்டில் அந்த ஆடவன் நடந்து கொள்ளும் கோபத்துடன் கூடிய செயல்முறைகளை பார்த்து பார்த்து எங்கே வருபவனும் தன் தை ராஜமாதாவைப் போல் ஆட்டி வைப்பானோ என்று பயந்து, தன் சுதந்திர உணர்வுகள் பறிபோக போயிடுமோ என்று பயந்து, அப்படி பறிபோகாமல் இருக்க அடிக்கடி இது போன்ற ஆடவர்களை தனக்கு வேண்டாம் என்று மறுத்தே வந்தாள் ஆண்டாள். நாளடைவில் பெண்ணின் பிடிவாதம் பெற்றோர்கள் முன் தோற்றே போயிற்று. நல்ல கோபக்கார மாப்பிள்ளை முறுக்கு மீசையுடைய மாணிக்கம் சப் இன்ஸ்பெக்டர் என்பவர் ஆண்டாளுக்கு துணைவன் ஆகினான். முறுக்கு மீசை மாணிக்கமோ தன் தொழில் அடிப்படையில் வீர தீரத்துடன் மிரட்டி உருட்டி எத்தர்களை அடக்கியாளும் காட்சி பார்ப்பதற்கு ஆண்டாளின் இரத்த நாளங்களே உறைந்துவிடும் போல் ஆகிவிட்டது. கல்மணம் கொண்டவர்கள் போல் காணப்படும் மாணிக்கத்தை எப்படி சிரிக்க வைப்பது, சிந்திக்க வைப்பது, உறவாட வைப்பது, அன்புடன் பழக வைப்பது என்றே நாளும் தடுமாறி வந்தாள் ஆண்டாள். தான் படித்த லா புக்கினையும் கண்டு அதில் ஏதேனும் உபாயம் உள்ளதா என்று தேடி பார்த்தால் அதில் ஒன்றும் காணப்படவில்லை. கோபம் இருந்ததே ஒழிய மாணிக்கத்திடம் மரியாதை கடமை தவறாத நிறைய பண்புகள் இருந்தன. ஆனால் அவனுடன் கொஞ்சி உறவாட மட்டும் ஆண்டாளுக்கு அவர் தோற்றப்பொலிவும் செயலும் பேச்சும் முரட்டுத்தனமாகவே தெரிந்தது. இடம் கொடுக்கவில்லை அவள் பார்வைக்கு என்பதால் அவனுடன் அன்பினை பரிமாறிக்கொள்ள மனமிட்டு தற்போது வரையில் இடம் கொடுக்கவே இல்லை. முதலில் மாணிக்கத்தை தன் சகோதரன் பாலுவைப் போல் அடக்கமானவாக மாற்றிட முயற்சித்தாள். அடிக்கடி சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் தன் சகோதரனை பற்றி மிகவும் பெருமைப்பட சொல்லி வந்தாள் மாணிக்கத்திடம். மாணிக்கமோ அது பற்றி பெருமைப்பட்டாரே ஒழிய வெளிப்படையாக காட்டிக்கொள்ளவில்லை. மாணிக்கமும் ஆண்டாளும் தனியே குடித்தனம் நடத்தி வந்தாலும் ஆண்டாள் பிறந்த வீட்டிற்கு சென்று வருவதற்கு மட்டும் எவ்வித தடையேதும் விதைக்காமல் ஆண்டாள் மனதுக்குள் தன் கணவனை பற்றிய முரண்பாடான கருத்து சற்று மாறிடும் அளவிற்கு நடந்து கொண்டான் சப் இன்ஸ்பெக்டர் என்றே சொல்லலாம். ஓராண்டு இவ்வாறு கழிந்துவிட்ட நிலையில் பாலு தன் வீட்டினருக்கு கூட சொல்லிடாமல் தன் அலுவலகத்தில் வெளிப்பார்வைக்கு தன்னை போல் அமைதியாய் திகழ்ந்த ரோஷினியை அவள் விருப்பப்படி திருமணம் செய்து கொண்டான். மோதிரத்தை யாருக்கும் தெரியாமல் இருவரும் மாற்றிக்கொண்ட நிலையில்.
இதை கேள்வி பெற்ற பெற்றோர்களுக்கும் சகோதரி ஆண்டாளுக்கும் பேரதிர்ச்சியை கொடுத்தன. ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி வீட்டை கெடுக்கும் என்பார்களே, அதுபோல் ஆக்கிவிட்டனர் மௌன பாலு. கைகாரி ரோசினியோ வெகு நாட்களாக தன் விருப்பப்படியே தான் ஆட்டிவைக்க ஆடும் சிறந்த ஆளாம் பாலுவை தேர்ந்தெடுத்து இவனே தனக்கு சரியானவன், அடங்கி நிற்பவன் என்று கருதி நரித்தனம் செய்து அவனை துணைவன் ஆக்கிவிட்டாள். நாளடைவில் இச்செய்தி ஊர் முழுவதும் பரவியதால் தங்கள் வேலை வாய்ப்பையே வேறிடத்தில் மாற்றி திட்டமிட்டவாறு ரோசினியும் பாலுவும் ஊரை விட்டே, இல்லை இல்லை தன் வீட்டை விட்டே ஓடிவிட்டனர். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது போல் அவனது செயற்பாடு ஆண்டாளுக்கும் அவன் குடும்பத்திற்கும் பெரும் கவலையை அளித்தது. இச்சம்பவத்தால் சாதுவான தம் தம்பியை விட நேர்மையாய் தன்னுடன் வாழும் மாணிக்கத்தை சிறந்த மாணிக்கமாகவே எண்ணிட மாற்றம் கொண்டாள் ஆண்டாள். பல மாதங்களுக்கு பிறகு தங்கள் கம்பெனிக்கு ஒரு பெண் துரோகம் செய்துவிட்டு கம்பெனி பணத்தையும் திருடி தலைமறைவு ஆகிவிட்டாள். அவளை கண்டுபிடித்து தரும்படி ஒரு புகார் மனு மாணிக்கம் சப் இன்ஸ்பெக்டரிடம் வந்து சேர்ந்தது. அதை தடய நிபுணர்கள் வழியே திருடிய அப்பெண்ணை கண்டுபிடித்தார் சப் இன்ஸ்பெக்டர். ஆனால் அப்பெண்ணின் பெயரோ மலர் என்றும் தெரிய வந்தது. காவல்துறையினர் விடாமல் வெளியூரில் தன்னடக்கத்துடன் பதுங்கியிருந்த அந்த மலரை கைது செய்தனர். அழைத்து வந்தனர் அவன் கணவனுடன். மலரை கண்ட மாணிக்கம் மிரட்டி உருட்டி அப்பெண்ணிடம் கையாண்ட பணத்தையும் பெற்று உரிய கம்பெனி முதலாளியிடம் நேரில் ஸ்டேஷனில் வைத்து கொடுத்தார். அப்போது திடுக்கிட்ட அந்த கம்பெனி முதலாளி, இந்த பெண்ணா, இவள் பெயர் மலரா, இவள் பெயர் ரோசினியாயிற்றே என்று நோக்கினார். மலர் என்றுதானே சொன்னீர்கள் என்று வெளிப்படையாய் சொன்னார். பயந்து போன ரோசினி உண்மையை ஒப்புக்கொண்டு விட்டாள். பிறகுதான் தெரிய வந்தது, பசுத்தோல் போர்த்தியவளாக இருந்த இவளா இப்படி செய்துவிட்டார். நல்லவர் யார் கெட்டவர் யார் என்பதை அவர்கள் முகபாவம் செயல்பாட்டை கொண்டு இக்காலத்தில் அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லையே என வேதனைப்பட்டார். தன் பெயரை கூட மலரென்று மாற்றிக்கொண்டு நாடகமாடுகின்றாளே என்றதும் கம்பெனி முதலாளி, உனக்கும் பாலுவுக்கும் திருமணம் ஆகிவிட்டது, மோதிரம் வேறு மாற்றிக்கொண்ட நிலையில் என்று கேள்விப்பட்டேனே, எங்கே அந்த பாலு என்றிட அப்பெயரை கேட்டதும் சப் இன்ஸ்பெக்டர் மாணிக்கமும் திடுக்கிட்டு யோசிக்க ஆரம்பித்தார். அந்த பாலு என் மைத்துனன் பெயராயிற்றே என்று அதிர்ந்து போனவர் அப்போது அங்கே மைத்துனன் பாலுவும் வந்துவிட கண்டுவிட்ட யாவரும் காவல் நிலையத்தில் இவர்களின் துரோகச் செயலையும் யாருக்கும் தெரியாமல் தன் வீட்டில் அலுவலகத்தில் முதுகில் குத்தி ஓடிவிட்ட துரோகச் செயலையும் எண்ணி அதிர்ந்து போயினர்.
இச்செய்திகள் யாவும் பாலு வீட்டார் மற்றும் சகோதரி ஆண்டாளுக்கும் தெரியவர, உலகில் சிலர் இப்படியும் உள்ளார்களே, ஒன்றுமே தெரியாத அப்பாவி போல இருந்தவர்களாக ரோஷினியும் பாலுவும் மேற்கொண்ட ஈனச் செயற்பாடுகள் புரியாத புதிராகவே அமைந்துவிட்டனவே, சாது போன்ற எத்தனையோ நல்லவர்கள் வாழும் நாட்டில் பாலு ரோஷினியைப் போன்ற மௌன கயவர்களும் உள்ளார்களே என்று மிகவும் வேதனைப்பட்டாள் ஆண்டாள். அப்போதுதான் புரிய வந்தது, கோபம் உள்ள இடத்தில்தான் குணம் இருக்கும் என்று கண்டுபிடித்தவள் கல்லுக்குள் ஈரம் போல கோபக்காரர்கள் நெஞ்சுக்குள்ளும் மறைந்து கிடக்கும் கருணை, கடமை, நேர்மையை நினைத்து பெருமைப்பட்டாள் தன் கணவன் மாணிக்கத்தை நினைத்து. அப்போது பொய்முகமா கோபமா என்று கண்டுபிடித்தாள். அவள் கண்களுக்கு மாணிக்கமோ மிகவும் உயர்ந்த மாணிக்கமாய் மனிதனாய் தென்பட்டார். ஒருவரின் சொல்லும் செயலுமே அவரை யார், எப்படிப்பட்டவர் என்று உலகிற்கு உண்மையாய் காட்டி நிற்கும் என்பதை யாவரும் அறிந்து கொண்டனர். எனவே இக்கதை வழியே கண்டுபிடிக்க வேண்டியது என்னவென்றால், கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஒரு அரிய குணம் உண்டு. என்ன? கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஓர் அரிய குணம் உண்டு. அது என்னவென்றால், அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்யவும் மாட்டார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள் என்பதே. நற்குணமே பேரழகு என்பதை கண்டுபிடிக்கலாமே. வாழ்க வளமுடன்.